நான் சாட்சி சொல்ல போகிறேன். நான் என்னுடைய வாழ்க்கையை நான் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். தேவன் நன்மை செய்த காரியங்கள் என் வாழ்க்கையில். என்னோட பேர் முகமது ஏஜாஷ். எனக்கு திருநெல்வேலி மாவட்டம், சொந்த ஊர் தென்காசி. சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் முஸ்லீம், ஹனஃபி, ஷாஃபி, ஷியா, சன்னி முஸ்லீம், நாலு நாலு கேட்டகரி உண்டு. அதில் நான் ஹனஃபி பேக்ரவுண்ட். ரொம்ப ப்ரௌடாக இருப்போம், பெருமையாக இருப்போம் எங்களோட இனத்தை குறித்து. நாங்கள் உருது பேசுகிற ஒரு முஸ்லீம். அஞ்சு வயசுல எங்கள் அப்பா இறந்தாங்க. அதுலேருந்து எங்கள் தாத்தா வீட்டில் தான் வாழ்ந்து வந்தோம். எங்கள் தாத்தா கொஞ்சம் பணக்கார ஃபேமிலி இருந்தாலும் அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்து வந்தோம். சின்ன வயசுலேருந்து நான் பன்னெண்டு வயசு இருக்கும் போதே அரபிக் வாசிக்க கற்றுக்கிட்டேன், அரபிக் எழுத கற்றுக்கிட்டேன், குரானை ஒரு ஏழு எட்டு தடவை வாசிச்சு முடிச்சிட்டேன். சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிட்டேன். சின்ன வயசுலேருந்து பக்தி வைராயம் கொள்வேன். அல்லாவை குறித்து, என் மதத்தை குறித்து, என்னோட இறைவனை குறித்து பக்தி வைராயம் கொள்வேன். அல்லாஹ் தவிர வேற யாருமே இல்லைன்னு சொல்வேன். மற்ற எல்லாம் முட்டாள்னு சொல்வேன். கிறிஸ்தவனை கண்டாலே பிடிக்காது எனக்கு. அவங்களை பார்த்தாலே எரிச்சலாக வரும் எனக்கு, என்ன பண்றாங்கன்னு சொல்லி. மா வேறு மதத்தில் நான் தாழ்வா நினைப்பேன். நான் முஸ்லீமா இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, கரெக்டாக என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன். சும்மா ஏனோ தானோலாம் இருக்க மாட்டேன். அஞ்சு வேளை தொழுவேன், ஜமாத்துக்கு போவேன், ஹதீஸ் வாசிப்பேன், என்னென்ன காரியங்கள் போட்டிருக்கோம். இப்போ நம்ம கிறிஸ்தவத்துல பரிசுத்தம் சொல்லுவாங்க, பரிசுத்தமா எப்படி இருக்குன்னு நீங்க நினைப்பீங்க. அதே மாதிரி முஸ்லீம்ல ஈமான் சொல்லுவோம், ஈமானா அப்படி இருக்குன்னு சொல்லி ஈமான். அப்ப கேப் வைக்கிறது ஈமான், தாடி வளைக்கிறது ஈமான். அப்புறம் ஆல்கஹால் ஸ்ப்ரெண்ட் யூஸ் பண்ண மாட்டோம், அக்தர் வைப்போம், எங்க ரிஸ்ட்ல வைப்போம் அக்தர். அப்புறம் கரண்ட காலம் வரைக்கும் பேண்ட் போடுறது, குரான் வாசிக்கிறது, எல்லாம் ஈமான் காரியங்கள் எல்லாமே சின்ன வயசுல கத்துக்கிட்டேன். டீவியேட் ஆகவே இல்லை, உலகத்தின் மேல் நாட்டம் வரவே இல்லை. சின்ன வயசுல இருந்து அல்லா அல்லா நான் சுத்திட்டு இருந்தேன். என் இறைவன் தவிர எதுவுமே இல்லைன்னு சொல்லுவேன் எல்லா டைமே. ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இந்த கிறிஸ்தவ பசங்களை கூப்பிட்டு வச்சு வாக்குவாதம் பண்றது, அவன்கிட்ட தும் சும்மா கொச்சையா பேசுது, இயேசுவை குறிச்சு கொச்சையா பேசுது, இயேசுடைய புறப்பை குறிச்சு கொச்சையா பேசுது, எதுவுமே தெரியாது. அதனால என்னால பேசுவேன், பைபிள் பத்தி எதுவும் தெரியாது, இயேசுவை குறிச்சு தெரியாது, கொச்சையா பேசுவேன். திருத்துவத்தை தேவனை பத்தி சும்மா கேள்வி கேட்கறது, அவன் சொன்னாலும் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண, அவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். கிறிஸ்தவ பசங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், சும்மா வாக்குவாதம் பண்றது, இதே வேலையா பண்ணிட்டு இருந்தேன். காலையில எந்திப்பேன், மூன்றரை கிலோ எந்திரிச்சு நான் தொழுது முடிச்சுட்டு, நான் நம்ம அஞ்சு மணிக்கு முடிப்போம், பாட்டி முடிச்சுட்டு ஒவ்வொருத்தர் வீட்டுல போய் கதவு தட்டுவேன், ஏன் இன்னைக்கு தொழுகை வரலன்னு சொல்லி. ஒருத்தர் வீட்டுக்கு நான் ஒரு வருஷமா தட்டிட்டு இருந்தேன், அவரும் கதவு திறப்பாரு, தினமும் அவர் கதவு திறப்பாரு, நானும் தினமும் அவர் சொல்லுவேன் ஏன் வரலமே வாரம் பாரு. இப்படியே ஒரு வருஷம் போச்சு. இந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். என்னோட நான் என்னோட என்னோட பாஸ்ட சொல்றேன், நான் எப்படி இருந்தேங்கன்னு சொல்ல வரேன். இப்படி இருந்த நேரத்துல தான் என் குடும்பத்துல ரெண்டாயிரத்தி நாலுல எங்க தாத்தா இறந்த பிறகு இந்த இந்த நிறைய கான்ஃபிளிக்ட் ஆச்சு, குடும்பத்துல பிரச்சனைகள் வந்ததுனால சரி நான் குடும்பத்தை விட்டு நாங்க எல்லாம் அம்மாலாம் தனியா வந்து தனியா வாழ்ந்துட்டு இருந்தோம், திருநெல்வேலியில வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்போ அந்த டைம் ரொம்ப ஈமான அந்த ஜமாத்துக்கு போவேன், ஹதீஸ் பேசுவேன், முகமது குறிச்சும் குரானை குறிச்சும் ஹதீஸ் பேசுவேன்னு சொல்லி என்னோட பக்தி வைராயம் காமிச்சிட்டு இருந்தேன். அப்போ நான் என்ன ஆச்சுன்னா எனக்கு ரொம்ப அல்லாஹ்க்குள்ள போகணும்னு தேடிட்டு என் குடும்ப சூழ்நிலையை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சேன். ஒன் டே மீல் கஷ்டப்பட ஆரம்பிச்சேன். அதே மாதிரி சூழ்நிலையில எனக்கு வந்து ஃபேஸ் பண்ண முடியல, ரொம்ப இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் அதிகமாக இருந்துச்சு. ரொம்ப தாழ்வு மனப்பான்மை, சின்ன பையன், அப்பா இல்லாத பையன் சொல்லி ஒரு ரொம்ப தாழ்வு மனப்பான்மையா இருக்க கத்துக்கிட்டேன் அந்த டைம்ல. அப்ப நான் ரோட்ல போனா கூட ஒரு நாய் போனா நாய்க்கு சைட்ல தான் போவேன், நடந்து போவேன். ரொம்ப பயந்து போய் நம்மளுக்கு அடிச்சா கூட கேட்க ஆள் இல்லையான்னு சொல்லி அப்படிதான் போயிட்டு இருந்தேன். அப்ப நான் நினைச்சேன், நம்ம எப்படியாவது அல்லாஹ்வை சந்திக்கணும், எப்படியாவது அல்லாஹ்வை பார்க்கணும், இல்லாட்டினா அல்லாட்டையாவது போகணும் முடிவு பண்ணி ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை தொழுற இடத்த முப்பது வேளை தொழ ஆரம்பிச்சேன். முப்பது வேளை தொழ ஆரம்பிச்சேன். தொழுதுட்டே இருப்பேன். காலைல எந்திப்பேன், தொழுவேன், தொழுது தொழுது தொழுக தொழுகை தான் பண்ணிட்டு வேற எதுவும் பண்ண மாட்டேன். என் வீட்டுல கேட்பாங்க, எல்லாரும் கேட்பாங்க, என்னோட இனத்தார்களே கேட்பாங்க, என்ன நீ பித்து பிடிச்சு அலைஞ்சிட்டு இருக்கீங்க கேட்பாங்க. எனக்கு அவ்வளோ இஷ்டமா இருக்கும் அல்லாஹ் மேல, அவ்வளோ இஷ்டம் இறைவன் மேல. இப்படி இந்த நேரத்துல முப்பது நாள் நான் ஒரு நாளைக்கு முப்பது வேளை தொழ ஆரம்பிச்சேன். தொழுதுட்டே நான் போயிட்டு இருக்கும்போது ஒரு மூணு நாள் போன பிறகு ஒரு நூறு நாள் நூறு தான் தொழுது முடிச்சிட்டேன். அப்ப நான் யோசிச்சேன், என் மனசுல ஒரு வெறுமையா ஆயிடுச்சு, ஒரு மாதிரி கம்ப்ளீட் ட்ரெயின் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி பக்தி வைராக்கியம் பக்தி வைராக்கியம் கொண்டு கொண்டு திடீர்னு அந்த இடத்துல நான் மூணு நாள் நான் தொடர்ந்து தொழுது முடிச்ச பிறகு எனக்குள்ள ஒரு ஒரு மாதிரி ட்ரெயின்ட் ஆயிட்டு, என்னோட ஸ்பிரிச்சுவாலிட்டி ட்ரெயின்ட் ஆயிட்டு. அப்ப நினைச்சேன், சார் நம்ம அல்லாட்டே போய் சேர்ந்துடலாம், நம்ம அல்லாவே நம்ம போயிடலாம், நம்ம அல்லாஹ் பார்க்க முடியாட்டி என்ன, நம்ம அல்லாட்ட போய் சேர்ந்தா போதுமே சொல்லி நான் ஒரு தப்பான முடிவு எடுத்தேன். என் குடும்ப சூழ்நிலை, அப்ப என்னோட என்னோட ஸ்பிரிச்சுவல் தாட்ஸு தாகம் வேற இருந்துச்சு, அதனால தப்பான முடிவு எடுத்தேன். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜான்வரி ரெண்டாம் தேதி சூசைட் பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணி காலையில ஒரு சண்டே நான் என் சைக்கிள் எடுத்துட்டு சாரத்தை கட்டிட்டு அப்படியே திருநெல்வேலிக்கு அவுட் சைடில் அவுட்டரில் நான் ஒரு மரத்தடி கீழே உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். என் வாழ்க்கை முடிய போகுது, என் வாழ்க்கை முடிய போகுது. சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் டீச்சர்ஸை பார்த்துருக்கோம், இன்ஜினியர்ஸை பார்த்துருக்கோம், டாக்டர்ஸை பார்த்துருக்கோம், டிரைவரை பார்க்கோம், எப்படியாவது வாழ்றாங்க, எப்படியாவது பொழைக்காங்க, குழந்தை இருக்கு, கல்யாணம் இருக்கு, நான் வாழ்க்கை முடிய போதுன்னு சொல்லி அழுதுட்டே இருந்தேன். ஏங்கி ஏங்கி அழுதேன். வாழ்க்கையை நினைச்சு அழுது பார்த்தேன், இவ்வளவுதான் என் வாழ்க்கையா, எனக்கு அப்பா இல்லாம போயிட்டாங்களே, என்னை கவனிக்க, என்னை ஆதரிக்க யாருமே இல்லையான்னு சொல்லி அழுது அழுது கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அழுதுட்டு இருந்தேன். ஒரு மரத்தடி கீழே உட்காந்து அழுதுட்டு இருந்தேன், என் வாழ்க்கை முடிய போகுதுன்னு சொல்லி. நான் உட்காந்துட்டு இருந்த இடத்துல நான் மரத்துல கீழே நான் உட்காந்துட்டு இருந்தேன். அந்த மரத்துல யாரோ ஒரு வசனம் ஓட்டிருக்காங்க, உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும். ஹல்லேலூயா, ஆமென். அந்த வார்த்தையை பார்த்துட்டு நான் சும்மா பார்த்தேன், நான் ஒன்றும் அந்த வார்த்தையை பார்த்தேன், திருப்பி நான் கேஷ்ல உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். நான் சா செத்துடணும், எப்படியாவது செத்துடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருந்தேன். அந்த வார்த்தையை நான் ஒரு கிளான்ஸ் தான் பார்த்தேன். ஒரு தடவை அந்த வார்த்தையை பார்த்தேன். வார்த்தை எனக்குள்ள பேச ஆரம்பிக்கும், Son, go home, I need talk to you. நீ வீட்டுக்கு போ, நீ வீட்டுக்கு போ, உன்ட்ட நான் பேசணும், நீ வீட்டுக்கு போ, உன்ட்ட பேசணும்னு சொல்லுது. நானும் உட்காந்து கன்வின்ஸ் பண்ணாம நான் அழுதுட்டு இருக்கேன். சரி நம்ம இறக்க போறோமா, நம்ம என்ன ஐடியா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கேன். நீ வீட்டுக்கு போ, நீ வீட்டுக்கு போ, நீ வீட்டுக்கு போன வார்த்தை மறுபடியும் மறுபடியும் என்ன பேச ஆரம்பிச்சுது. நான் யோசிச்சேன், ஏன்னா நான் பேசுறது எப்படின்னா, நான் சொல்றது நீங்க கெஸ் பண்ணல, இமேஜினேஷன் பண்ணல. நான் இங்க நிக்கிறது மாதிரி நீங்க வந்து கற்பனை பண்ணி பார்க்கல. நான் நிக்க, நான் பேசுறேன், நீங்க காதுல கேட்டுருக்கீங்க. நான் வீட்டுக்கு கிளம்பி வந்து நான் ஒரு மத்தியான நேரத்துல வந்து சொந்தேன். நான் கண்களை மூடி தூங்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த இயேசுவை பார்த்தேன். ஹல்லேலூயா, Jesus is alive. ஆமென். இயேசு ஜீவிக்கிறார். இதை விட என்ன சந்தோஷம் இருக்கு? ஹல்லேலூயா. நான் கண்களை மூடி நான் நான் கண்ணை மூடி அப்ப தூங்க ஆரம்பிக்க திடீர்னு ஒருத்தர் என் பக்கத்துல நிக்கிறார். நான் பார்த்துட்டு இருக்கேன்.
இயேசு உயிரோடு நிற்கிறார். அவர் இயேசுன்னு எனக்குள்ள யாரோ சொல்றாங்க, இதுதான் இயேசுன்னு சொல்றாங்க. முதல்ல என்கிட்ட. என்னையே அறியாம நான் அந்த உருவத்தை பார்க்க ஆரம்பிச்சு, வெளிச்சத்தை பார்க்க ஆரம்பிக்க, நான் தனி அறையில் படுத்து தூங்கிட்டு இருந்தேன் எப்பவுமே. அப்போ அந்த இடத்துல இயேசு நிக்காங்க. என்னையும் அறியாம நான் பாவத்தை அறிக்கையிட ஆரம்பிச்சேன். நான் முஸ்லீமா இருக்கும்போது பாவ அறிக்கை பண்ணணும், நம்ம பாவத்துல இருக்கோம், இந்த க- இந்த கன்விக்ஷன் பண்றது, கன்ஃபெஷன் பண்ற பழக்கம்லாம் கிடையாது எனக்கு. எங்க வேலையை என்ன பண்ணுமோ அது பண்ணுவேன். ஈமான் எப்படி இருக்குமோ அதை ஃபாலோ பண்ணுவேன். முகமது நபி என்ன சொல்றதோ அதை ஃபாலோ பண்ணுவேன். ஹதீஸ் எல்லாம் சொல்றதோ அதை ஃபாலோ பண்ணுவேன். அப்ப எனக்கு இந்த பாவ அறிக்கை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா என்னையே அறியாம ஒரு ஒன்றரை மணி நேரம் என் பாவத்தை அறிக்கை, எனக்குள்ள இச்சை, அசிங்கம், கேவலம், நான் எனக்குள்ள த- யாருக்கும் தெரியாத இருள் அறை, யாருக்கும் காட்டாத அந்த டார்க் ரூம் ஆஃப் சின், இருள் அறை யாருக்கும் காட்ட மாட்டேன். எல்லாத்தையும் திறந்து பேச ஆரம்பிச்சிட்டேன். நான் தூங்கி திருப்பி தூங்கிட்டேன். நான் அறிக்கை இட்டு படுத்து தூங்கிட்டேன். திருப்பி ஸ்கூல் போனேன். ஸ்கூல்ல போய் உட்காந்து காலையில தொழுதேன். காலைல அஞ்சு மணிக்கு தொழுதுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு நாங்கள் பசங்கெல்லாம் சேர்ந்து கிரவுண்ட்ல தொழுவோம் திருநெல்வேலியில, நான் படிச்ச ஸ்கூல்ல. அப்ப நான் கிரவுண்ட்ல தொழுது முடிச்ச பிறகு நான் அப்புறம் தான் யோசிச்சு பார்க்கேன், என்ன நடக்குது நம்ம லைஃப்ல. நேத்து வரைக்கும் நான் சூசைட் பண்ணி முடிவு பண்ணேன் ரொம்ப நாளாவே. அது முடிவுப்படுத்தி நான் சூசைட் பண்ணாம போனேன். நைட்டு வந்தா இயேசுவை பார்க்க, எப்படி இயேசு வரணும்? ஏன் நான் இயேசுவை பார்க்கணும்? எனக்கு என்ன அது ஆச்சரியம், ஏன் நான் ஏன் இயேசுவை பார்க்கணும்? ஏன் முகமது ப்ராஃபட்டை பார்க்க முடியல? ஏன் என்னால் அல்லாஹ்வை பார்க்க முடியல? ஏன் வேற எந்த ப்ராஃபிட்டும் வரல என்ன நான் படிச்ச புக்ஸ்ல இருந்து? ஏன் இயேசு வரணும்? நான் அவரை குறிச்சு நான் நான் அசிங்கமெல்லாம் பேசிருக்கேன், கொச்சைகளா பேசிருக்கேன், எனக்கு ஆதங்கமா இருக்கு, ஏன் இயேசு வரணும்னு சொல்லி. ஆனா வரும்போது என் மனசு சமாதானமா இருந்துச்சு. நான் வீட்டுக்கு போனேன், யோசனையாவே இருந்துச்சு, நான் ஏன் இயேசுவை பார்க்கணும், இயேசு எதுக்கு வந்தார்? நான் எனக்கு என் மனசுல இது ஓடிட்டே இருந்துச்சு. நான் வீட்டுக்கு போனேன், என்னோட தொழுகையை முடிச்சுட்டு, என்னோட மக்ரிப் தொழுகையை முடிச்சுட்டு அப்புறம் நான் சும்மா டிவி பார்த்துட்டு இருந்தேன். ரேண்டமா சும்மா ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கும்போது அஹ், ராஜ் டிவில டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் ஐயா அஹ், சொல்றாங்க, லவ் ஆஃப் காட் டாபிக்ல பேசிட்டு இருந்தாங்க. தேவன் மனுஷர்கள் நேசிக்கான்னு சொல்லி ஒரு தலைப்புல பேசிட்டு இருந்தாங்க. என் வாழ்க்கையிலே கடவுள் மனுஷர்கள் நேசிக்காங்கன்னு சொல்லி அப்பதான் கேள்விப்பட்டேன். எத்தனையோ இடத்துல, எத்தனையோ ஹதீஸ்ல, குரான்ல இருந்து கூட அல்லாஹ் இரக்கம் உள்ளவன் கிருபை உள்ளவன் கேள்விப்பட்டிருக்கேன். லவபிள் பர்சன் ஒரு இடத்துல சொன்னது கிடையாது. அது ப்ரூஃப் நான் பார்த்தே கிடையாது. என்ன நேசிக்க முடியுமா ஒருத்தரால சொல்லி? என்னெல்லாம் நேசிப்பாரா? நான் கேவலமான இருக்கேன், என் பாவத்துக்கு ரத்தம் கொடுப்பாரா? அவ்வளவு பிரியமா? எனக்கு ஒரே யோசனை வர ஆரம்பிச்சு, என்ன நடக்குது இங்க சொல்லி. எனக்கு நான் மறுபடியும் நைட் தூங்க போன மறுபடியும் இயேசுவை பார்த்தேன், மறுபடியும் இயேசுவை பார்த்தேன். ஒவ்வொரு நாளும் இயேசு பார்க்க வந்தாங்க. என்ன எனக்கு அன்பா இருந்தாரு, என்ன பேச ஆரம்பிச்சாரு. ஒரு எனக்கு சின்ன வயசுல இருந்து தகப்பன் மகன் உறவே கிடையாது, உறவு எப்படி இருக்கும்னு தெரியாது. அப்ப என்ன என்னை அறியாம நான் ரொம்ப கன்வின்ஸ் படுத்துறேன் இயேசுராஜா, நீ கவலைப்படாத, உன் லைஃபை மாத்துற, சாப்பிட்டியா, ரொம்ப அன்பா இருக்காரு, ரொம்ப அன்பா இருந்தாரு. எனக்கு ஒரு குழப்பமா வந்துட்டே இருந்துச்சு. எனக்கு எனக்கு என்னால இதை அக்செப்ட் பண்ண முடியல, மண்டை வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் உடனே நான் ஒரு ரெண்டு மூணு நாள் மறைச்சு பார்த்தேன். அப்புறம் எங்க அம்மாட்ட சொன்னேன், அஹ் அம்மா இந்த கிறிஸ்டியன்ஸ் என்ன பண்றாங்கன்னு பார்க்க ஆசையா இருக்கு. எங்க அம்மாக்கு திடீர்னு ஷாக், சம்பந்தமே இல்லாம இப்படி ஆரம்பிக்குன்னு சொல்லி. எங்க அம்மாட்ட போய் நான் இயேசுவை பார்த்தேன்னு சொல்லி எங்க அம்மா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. என்ன எங்க அம்மா ஏசுவாங்க, திட்டுவாங்க எங்க அம்மா.
அப்ப எங்க அம்மாட்ட சொன்னேன், நான் ச- நான் சர்ச்சுக்கு போய் ஒரு நான் ஒரு மீட்டிங் நம்பர் போச்சு, அந்த அந்த டிவியில ஒரு நம்பர் போச்சு, ஒரு பப்ளிக் மீட்டிங் யாரோ நடத்துறாங்கன்னு கேள்விப்பட்டேன் பாளையங்கோட்டையில நூற்றாண்டு மண்டபத்துல. எங்க அம்மாட்ட சொன்னேன், நான் நான் போகணுமா, நான் போயிட்டு வரேம்மான்னா அம்மா பயந்தாங்க, போகக்கூடாதுன்னு சொல்லி நின்னாங்க. அப்புறம் சொன்னேன், கடைசியில் எங்க அம்மா நான் ரொம்ப அடம் பிடிச்சதுனால சரி நானும் உன் கூட வரேன், நம்ம யாரும் தெ- சொல்ல தெரியாம போலாம்னு சொல்லி நானும் எங்க அம்மா முடிவு பண்ணி பாளையங்கோட்டை நூற்றாண்டு மண்டபத்துல ஒரு பாஸ்டர் இதே மாதிரி ஒரு பெரிய கேதரிங், ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்க இடத்துல ஒரு பாஸ்டர் பேசிட்டு இருக்காரு. நானும் எங்க அம்மாவும் கடைசி நேரத்துல கடைசி இடத்துல ஒரு லாஸ்ட் ரோல போய் உட்கார்ந்துட்டு இருக்கோம். அப்பதான் உட்கார்றோம். உட்கார்ந்த உடனே அந்த பாஸ்டர் சொல்றாரு, தேவன் ஒரு முஸ்லீம் குடும்பத்தை இங்க கொண்டு வந்திருக்காங்க, அந்த குடும்பம் அந்த பையன் தேவன் வேற தோட்டத்திலிருந்து செடியை பிச்சு எடுத்து தான் தோட்டத்தை நட்டு அது பெரிய தோப்ப தோட்டமாகி தோப்பாகி தேவனுக்கு வந்து காய் கொடுக்கும் கனி கொடுக்கும் சொன்னாங்க. ஹல்லேலூயா. நான் இப்பெல்லாம் கேள்விப்பட்டதே கிடையாது. நான் முஸ்லீம் இஸ்லாமியனா இருக்கும்போது இதே மாதிரி குறி சொல்றது தீர்க்கதரிசனம் சொல்றதெல்லாம் கேள்விப்பட்டது கூட கிடையாது. நாங்க ஹனஃபிங்கனால ரொம்ப நாங்க ஃபாலோ பண்ணுவோம், நாங்க ரொம்ப ஃபாலோ பண்ணுவோம். நாங்க அந்த தர்கா கூட போக மாட்டோம், ரொம்ப ஃபாலோ பண்ணுவோம். இந்த குரான் என்ன சொல்லுதோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுவோம். அப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இப்படி நடக்குமா சொல்லி. ஆனா என் மனசு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுட்டு, நான் பார்த்த இயேசுவை குறிச்சு இங்க பேசுறாங்க, இயேசு உண்மையிலே இருக்காங்க, அவர் எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு நினைச்சேன். குரான்னாலும் சரிதான், பைபிள்னாலும் சரிதான், ஆனா எப்படியாவது இயேசு உயிரோடு இருக்காங்க சொல்லி நான் முடிவு பண்ணேன். நான் என்ன பார்க்க, நான் சூசைட் பண்ணும்போது என்னை காப்பாத்தின இயேசு தான். ஹல்லேலூயா. உங்க தேவன் நல்லவர், சந்தோஷமா இருங்க. உங்க தேவன் நல்லவர். என்ன அன்பு, என்ன அறிவு, என்ன அழகு, உயிருள்ள தேவன் உங்க தேவன். கிறிஸ்தவ தேவன் உண்மையுள்ள தேவன். என் வாழ்க்கை நான் ரெண்டு வாரத்துல என் நான் அன்னைக்கு அக்செப்ட் பண்ணேன். நான் இயேசு உயிரோடு அக்செப்ட் பண்ணேன். தேவன் என்னை பைபிள் ரீட் பண்ண சொன்னாங்க, எனக்கு வேதம் காமிச்சாங்க. நான் வாசிச்ச அந்த வசனம் யோவான்ல பதினாறு இருபதுல வரும், உங்க துக்கம் சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி. அவ தேவன் என்ன பைபிள் வாசிக்க சொன்னாங்க. நான் பைபிள் ஒபீடியன்ட்டா வாங்கிக்கிட்டேன். நான் சபைக்கு போக ஆரம்பிச்சேன். எங்க அம்மா ரெண்டு வாரத்துல இயேசுக்கு ரட்சிக்கப்பட்டாங்க. எங்க அம்மாக்கு என்ன ஆச்சரியம்னா, எம் எனக்குள்ள உள்ள அந்த கர்வம், அந்த பொறாமை, அந்த கடு கல் நெஞ்சு மாதிரி இருக்கும் எனக்கு. என்ன சொன்னாலும் சிரிக்க மாட்டேன். அம்மாட்ட கோவப்படுவேன். பொண்ணுங்கனாலே வெறுப்பா இருக்கும் எனக்கு, பிடிக்கவே பிடிக்காது, மதிக்கவே மாட்டேன். ரொம்ப ரொம்ப கேவலமா இருப்பேன் நான் என் இதுல நான் இருக்கும்போது. என்னை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். அப்ப எங்க அம்மாக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, எப்படி என் மகன் மாறினான்னு சொல்லி. எங்க அம்மா இயேசு அக்செப்ட் பண்ணிட்டாங்க ரெண்டு வாரத்துல. எங்க பாட்டி ரட்சிக்கப்பட நாலு வருஷத்துக்கு ரட்சிக்கப்பட்டாங்க. எண்பத்தி ஒன்பது வயசுல மூணு ஞானஸ்நானம் எடுத்தாங்க எங்க பாட்டி. எங்க தாத்தாரு இயேசுக்குள்ள நித்திரை அடைஞ்சாங்க. எங்க தாத்தா ரட்சிக்கப்பட்டாங்க. எங்க அக்கா அஞ்சு வருஷம் ரட்சிக்கப்பட்டது. என் முழு குடும்பம் ரட்சிக்கப்பட்டுச்சு. ஹல்லேலூயா. நிறைய சொந்தங்கள் ரட்சிக்கப்பட்டு வந்தாங்க, நிறைய சொந்தங்கள். என் வாழ்க்கையில சில காரியங்கள் நடந்துச்சு. நான் அந்த விஷயங்கள் சொல்ல ஆசைப்படுறேன். நான் ரட்சிக்கப்பட்டு கொஞ்ச நாள் எனக்கு நல்ல ஒரு, நான் ஒரு முஸ்லீம் பையனா இருந்ததுனால எனக்கு ஒரு முஸ்லீம் காலேஜ்ல மைனாரிட்டி சீட் கிடைச்சிது எனக்கு. நான் உள்ள பிஇ இன்ஜினியரிங் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படிக்க சீட் கிடைச்சிது. அங்க போய் இருந்த டைம்ல நான் அந்த பள்ளி வாசலுக்குலாம் நான் கொஞ்சம் போகாம அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைம் போகக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருந்தேன். அப்போ என்னோட காலேஜ் முஸ்லீம் காலேஜ்னால எனக்கு கண் என்ன ஏதோ ஃபைன் பண்ணிட்டாங்க, ஃபிஷியா இருக்குன்னு சொல்லி. அப்போ என் ப்ரொஃபஸர், என் சொந்தக்காரர், அவர் என்ன என் சொந்தக்காரர் தான், அவருக்கு தெரிஞ்சுட்டு நான் ஜமாத்ல பேசுறது பார்த்திருக்காரு, ஹதீஸ் பேசுறது பார்த்திருக்காரு. நான் ஏன் வரமாட்டேன்னு சொல்லி ஒரு நாள் காலேஜ் பஸ்ல போயிட்டு இருக்கும்போது நான் அவர் ஃப்ரெண்ட் சீட்ல உட்காந்துட்டு இருந்தாரு, நான் கடைசியில் உட்காந்துட்டு இருந்தேன். அவர் கத்தி கேட்டாரு, என்ன ஏஜாஷ் நீ என்ன மாஸ்க்லாம் வர மாட்டேங்காம சர்ச்சுக்கு போறியா, ஏதாவது கிறிஸ்டின் லவ் பண்றியா அப்படின்னு கேட்டாரு என்கிட்ட. நான் அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் எதுவுமே இல்லை, நீங்க சும்மா சொல்லுவீங்களா இருக்கும், நான் வாரேன், நீங்க பாத்திருக்க மாட்டீங்க, நான் கடைசியில் உட்காந்து போயிடும் அப்படின்ட்டு சொல்லி முடிச்ச உடனே ஆவியான எனக்குள்ள உணர்த்துறாங்க, எனக்கா சாட்சி அளிக்க மாட்டியா? சொன்ன உடனே ஆவியான சொல்றாங்கன்ட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கா நீ விட்னஸ் அளிக்க மாட்டியா? நாங்க உனக்கா எல்லாம் செஞ்சேன், என் கேட்ட எல்லாம் பிறகு ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னெல்லாம் என்ன ஆண்டவர் நிறைய இது எனக்கு காட்டுவாங்க, வெளிப்படுத்துவாங்க. ஏசு ராஜா அப்பப்போ வந்து எனக்கு காமிச்சிட்டு இருப்பாங்க, அவன் யாரு சொல்லி காட்டுவாங்க, என்ன பேச வருவாங்க. நான் உனக்கு எல்லாம் கொடுத்தேன், எனக்கா சாட்சி அளிக்க முடியாது சொன்னாங்க. எனக்கு மனசு உடைஞ்சிட்டு. அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வரும், ஆவியான வரும்போது வல்லமை உண்டு சொல்லு. எனக்கு கரெக்டா அப்படியே எனக்குள்ள ஒரு அபிஷேகம் நிறைய ஆரம்பிச்சது. நான் உடனே சொன்னேன், ப்ரொஃபசர் I'm sorry, நான் வந்து முஸ்லீம் கிடையாது, நான் கிறிஸ்டியன் தான், நான் மசூதி போக மாட்டேன், நான் சர்ச் தான் போவேன். சொல்லி முடிச்ச உடனே ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ரொம்ப ஹீரோயிசமா இருக்குல்ல. சொல்லி முடிச்ச நான் தான் பயந்து தலையை குனிஞ்சுக்கிட்டேன் பயத்துல போய். சொல்லு ஃபைவ் சைடில் சீனியர்ஸ், இந்த பக்கம் சீனியர்ஸ், வாயை மூடு வாயை மூடுன்னு மிரட்டேன். நான் பால் தலையை குனிஞ்சுக்கிட்டேன். இப்போ சொல்ல நல்லா இருக்கு சொல்லும் போது, எனக்கே சந்தோஷமா இருக்கு நீங்களா கை தட்டும் போது. அங்க எல்லாம் என்ன பண்ண எனக்கு தான் ஞாபகம் இருக்கு. நான் அப்புறம் அந்த ப்ரொஃபஸர் சொன்னாங்க, நீ போறதுக்கு முன்னாடி, கிளாஸுக்கு போறதுக்கு முன்னாடி என்னை நீ பார்க்காம போகக்கூடாதுன்னாங்க. நானும் தெரியும் எனக்கு லைஃப் பைபிள் எப்பவுமே என்னோட கையில எப்பவுமே வச்சிருப்பேன். பிசிக்கல் பைபிள் எப்பவுமே கையில வச்சிருப்பேன். ஆட்டோ எலக்ட்ரானிக் பைபிள் இல்லை, எப்பவுமே பிசிக்கல் பைபிள் என் கையில வைக்க ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ப்ரெஷியஸ் வேர்டுங்கிறனால, இது காட்ஸ் வேர்டுங்கிறனால. அப்ப என்னோட காலேஜ் பேக்ல வச்சிருந்தேன் எப்பவுமே. நான் என் பைபிளை தூக்கிட்டு கையில வச்சுக்கிட்டு தைரியமா கேபின்குள்ள போயிட்டேன். உட்கார்ந்து ஒரே திட்டு. எல்லாம் சொந்தக்காரங்க தான், கிட்டத்தட்ட நிறைய பேர் சொந்தக்காரங்க தான் எனக்கு. எல்லாம் ஒசாமா பின் லேடன் மாதிரி இருந்தாங்க. மாத்தி மாத்தி ஏசிட்டு இருந்தாங்க. என்ன எப்படி ஏசுறாங்கன்னு அவங்களே மறந்துட்டு, எங்க நான் ஆரம்பிக்கிறேன் அவங்களுக்கே மறந்துட்டு வருஷம் ஏச ஆரம்பிச்சா திரும்பி முதல்ல இருந்து ஆரம்பிச்சாங்க. ஐயோ விட மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப நான் அவங்க அவங்க என்ன பெரிய குழப்பம்னா, எப்படி நீ அந்த பக்கம் போன, நீ நல்ல பையனாச்ச, நீ ஜமாத்துக்கு வருவிய, ஹதீஸ் வாசிப்பிய. நான் சொன்னேன், நான் இயேசுவை பார்த்தேன். சரி, நான் நம்ம ஈசா தானே, அதுக்கு என்ன இப்போ மசூதி வானாங்க. இல்ல, இயேசு என்ன பைபிள் it பண்ணாங்க சொன்னேன். தேவன் சொன்னதான் சொல்லிட்டு இருந்தேன். நான் எதுவுமே கற்பனை பண்ணவே இல்லை. அவர் சொன்னதான் நான் செஞ்சுட்டு இருந்தேன் அந்த இடத்துல. அப்போ ஒரு ஒரு மணி நேரம் போனோடனே வாக்குவாதம் முடிஞ்ச உடனே ஒரு விஷயம் சொன்னாங்க, இனிமேல எங்க இனத்துக்கு நீ ஒரு பெரிய கரும்புள்ளியா இருக்க, இந்த காலேஜ்ல படிச்சேன்னா நீ எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவ, நீ இந்த காலேஜ் படிக்கக்கூடாது, நான் உன்னை வேற காலேஜ் சேர்த்து விட்டுறோம், ஒரு கிறிஸ்டியன் காலேஜ் பிரான்சிஸ் சேவியர் மாதிரி ஒரு காலேஜ் சேர்த்து விட்டுறோம் அப்படின்னாங்க. சரி நான் ஒத்துக்கிட்டு அப்புறம் நான் நான் சொன்னேன், நான் நான் கிறிஸ்டியன் யாருக்குமே தெரியாது, நான் யார்ட்டையும் சொல்லவும் மாட்டேன், நீங்க எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க, நான் ஒரு மூணு வருஷம் படிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னா. அப்புறம் கொஞ்சம் யோசிச்சு, நீ இனிமேல சொல்றதா சொல்ல மாட்டேன்னா இங்க படிக்கலாம் அப்படின்னா. நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன். என்னைக்கு சொல்ல மாட்டேன்னு சொல்லணும், அதுல இருந்து எல்லார்ட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். நான் இயேசுவை பார்த்தேன், நான் இயேசுவை தரிசிச்சேன், இயேசு உயிரோடு இருக்காங்க, அவர் நல்லவர் சொல்ல ஆரம்பிச்சேன். என் மனைவி என்னோட கிளாஸ்மேட், எல்லார்ட்டையும் சொல்ல ஆரம்பிச்சேன் என்னோட இயேசுவை பத்தி.
ரெண்டாயிரத்தி எனக்கு அந்த அந்த சமயத்தை என்ன ஆச்சுன்னா, எனக்கு வேதம் பத்தி எனக்கு ஒன்றும் புரியாது. இங்க உள்ள ஒரு அருமையான போதகர் எனக்கு அந்த இடத்துல அமையல. நான் சர்ச்சுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சேன். எங்க அம்மாக்கெல்லாம் புரிய ஆரம்பிச்சது, அது இந்த போதகர் மேல தப்பு கிடையாது, எனக்கு தான் மண்டையில அறிவு இல்லை. என்ன சொல்ற வராங்க சத்தியம் புரியாம இருந்துச்சு எனக்கு. இந்த சத்தியமே புரிய மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரே அறிவு இயேசுடைய பிசிக்கல் அப்பா யோசேப்பு, இயேசுவோட பிசிக்கல் அம்மா மேரி, இது ஒண்ணுதான் எனக்கு தெரியும். எனக்கு நான் ஆண்டவர்ட்ட ஒரு நாள் அழுது, ஆண்டவரே எனக்கு புரிய மாட்டேங்குது ஆண்டவரே, உங்களை பார்த்தேன் பார்த்தேன் மாத்திரம் சொல்லிட்டு என்னால் வாழ முடியாது, உங்களுடைய அறிவு எனக்கு வேணும், உங்களுக்காக நான் நிக்கணும், என்னால் நினைச்சு நிக்க முடியாது ஆண்டவரே. நான் குர்ஆன் எவ்வளவு ஆர்வம் படிச்சனோ அதை விட ஆர்வமா உங்களுடைய நீங்க கொடுத்த பைபிளை படிக்கணும் ஆசையா இருக்கு ஆண்டவரே சொல்லி நான் நான் கன்ஃபர்ஸ் பண்ணி ப்ரே பண்ணிட்டே இருந்தேன் ஆண்டவர்கிட்ட. நான் சொல்லிட்டே இருந்த ஆண்டவர்கிட்ட ஒரு நைன் மந்த்ஸ் ஆச்சு. ஒன்பது மாசத்துக்கு அப்புறம் தான் இந்த இதை ஆரம்பிச்சு. அப்பதான் நான் என்னால் பேச முடியும். நிறைய பேர் கேட்கும்போது என்னால் சொல்ல முடியல எப்படி இயேசு தானான்னு சொல்லி. நான் பார்த்தது இயேசு, என் கூட பேசுறது இயேசு, அவர் எப்படி ப்ரூஃப் பண்ண தெரியல என்னால. எனக்கு எனக்கு ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ச்சி இல்லாம போயிட்டு. நான் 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 முன்னாடி வந்து எப்படி இருந்தேன்னா ஒரு நான் காஞ்ச பாவி, அதுக்கப்புறம் நனைஞ்ச பாவி, அவ்வளவுதான். நான் பண்ற சின் எனக்கு எனக்கு மனம் உறுத்த மாட்டேங்குது எனக்கு. சரி, நான் நான் என்ன சொல்ல வரேன், நமக்கு உறுத்தணும். நான் பண்ற தப்பு நான் உறுத்தணும். உறுத்தாதான் நீங்க பேப்டிசம் பண்றதுக்கு அடையாளமா இருக்கும். அதுக்கு மனம் திரும்பணும். எனக்கு உறுத்த மாட்டேங்குது என் மனசுல. அதே பாவம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் போய் ஆண்டவர்கிட்ட கன்ஃபஸ் பண்ண ஆரம்பிச்சேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டவர், நீங்க தான் என்ன கூப்பிட்டு வந்தீங்க, எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டேங்காங்க. என் பாஸ்டர் என்ன பயந்தாங்க. நான் திருநெல்வேலியில ஒரு சபைக்கு போயிட்டு இருந்தேன், ஒரு பெரிய சபையில் போயிட்டு இருந்தேன். அவர் பயந்தார், நான் ஒரு ஸ்பையா இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டாரு. இவன் ஸ்பையா தான் இருப்பான், யாரும் சேராதீங்கன்ட்டாரு என்ன கூட. அவரோட அவரோட பயம் நியாயமா இருந்துச்சு ஆக்சுவலா. அப்புறம் ஆண்டவர் சொன்னேன், உதவி செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க, நான் என்ன பண்ண தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ நான் ஒரு வாரமா உட்காந்து ப்ரே பண்ணிட்டு இருந்தேன். ஒரு நாள் இரவு கரெக்டா பன்னெண்டே கால் மணி இருக்கும். நான் படுத்து தூங்க போயிட்டேன். நான் தூங்கின உடனே மர அந்த ரூம் ரூம் க்ளோஸ் ஆயிருக்கு. அந்த ரூம் அப்படி பிரசன்ஸ்ல நிரம்புது. முதல்ல அப்படி பிரகாசமாகுது. இந்த இடத்துல லைட்னா இங்க ஒரு நாலு லைட் இருக்கு, இங்க லைட்லாம் இருக்கு. இந்த இதனால இந்த இடத்துல வெளிச்சமா இருக்கு. அந்த இடத்துல ரைட்டே நான் போடவே இல்லை. நான் படுத்து கிடக்க ஏசு ராஜா வந்து நிக்காங்க ரூம்ல. என் சேரை இழுத்து போட்டேன், என் டேபிள் இழுத்து போட்டேன். ஜீசஸ் உட்கார்ந்து இருந்தாங்க. என் பைபிளை திறந்தேன். மத்தேயு, மார்க், லூக்கு, ஜோ, யோவான், ரோமன்ஸ், இந்த எல்லா காஸ்பலையும் புக்கையும் ஆண்டவர் வாசிக்க வாசிக்க காலையில எட்டே கால் வரைக்கும் நான் கேட்டுட்டே இருந்தேன். அவர் வாசிக்க வாசிக்க கேட்டுட்டே இருந்தேன். Such a lovable God is Jesus. தேவன் நமக்கு நம்மளை தொட முடியாத அவரே வருவார். அதான் அன்புள்ள தேவன் அவர். கொஞ்சம் உணர்வு நம்ம அவரை பத்தி. அவர் அவர் நான் முகத்தை நான் பார்க்கவே இல்லை, அந்த விரலையும் அந்த வார்த்தையும் கேட்டே இருந்தேன். இப்ப நான் வாசிக்கேன், ஆதியிலே வார்த்தை பரிசுத்த ஆவித்து உங்களுக்கு வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதா முழுவதிலும். நான் வாசிக்க வாசிக்க நீங்க கேட்கீங்க. இதே மாதிரி ஆண்டவர் வாசிக்க வாசிக்க அவர் கை விரலையும் அந்த பைபிள் பேஜும் திருப்ப திருப்ப நான் பார்த்துட்டே இருந்தேன். இயேசுராவ கையை எட்டே கால் மணி எட்டரை மணி நேரம் இயேசுவோட இருந்துட்டு இருந்தேன். எங்க பாட்டியை காலைல கதை தொட்டுறாங்க, நீ ஏன் லைட் ஆஃப் பண்ண சொல்லி. நான் லைட் போடவே இல்லை எனக்கு நைட்டு ஃபுல்லா. Praise the Lord. Jesus is alive. இயேசு உயிரோடு இருக்காங்க. வேற என்ன வேணும் நமக்கு?
சில சம்பவம் நடக்க ஆரம்பிச்சு என் வாழ்க்கையில. நான் இயேசுவை நான் அக்செப்ட் பண்ணி நான் நான் அவருக்குள்ள இருக்கிற டைம்ல நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சேன். நிறைய உபத்திரம் ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சேன். நிறைய மசூல்ல என்னை வலவீசி தேடிட்டு இருந்தாங்க. பாளையங்கோட்டையில ஃபுல்லா சொல்றாங்க, இந்த முகமது சரி இருக்க மாட்டாங்க, அவன் ஃபுல்லா சுத்திட்டு இருக்கான், இயேசு போய் சொல்லிட்டு இருக்கான்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்ப என் நான் நான் ஒரு ஒரு தெரு வழியா போகவே மாட்டேன். ஒரு தெருவில் பெரிய சபை மசூதி உண்டு. அங்கதான் என்னோட காலேஜ்ல இருந்து ஜமாத் வருவாங்க இங்க எல்லாருமே. அந்த சைடே போக மாட்டேன். அன்னைக்கு பார்த்து நான் பைக் எடுத்துட்டு நான் செகண்ட் இயர் படிக்கும் போது நான் போயிட்டு இருக்கும்போது கரெக்டா மசூதிக்கு போய் வண்டி பஞ்சர் ஆயிட்டு, கரெக்டா அது வாசல்ல பஞ்சர் ஆயிட்டு நான் அப்படியே உருட்டிட்டு போயிடலாம் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு பஞ்சர் கடை உட்காந்துருக்கேன். வாங்க சார் வாங்க சாருங்க. நான் வண்டி பஞ்சர் ஆனே வண்டி இழுத்துட்டு நான் சரி நான் இப்படி திருப்பி உட்காந்துக்கிட்டேன். இங்க பள்ளிவாசல் இருக்குன்னா நான் இங்க திரும்பி நின்று சொல்லுங்க, நான் சீக்கிரம் மாட்டேங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன் அவர்கிட்ட. நான் அந்த நேரத்துல கரெக்டா ரெண்டு மூணு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இஸ்லாம்ல மசூதியில வெளியே வந்தாங்க. இவன் தான் அவனு போட்டு கொடுத்துட்டாங்க கரெக்டா என்ன, இவன் தான் அந்த பையன் சொல்லி உள்ள கூட்டி போயிட்டாங்க. என்ன கூப்பிட்டாங்க, நீ உள்ள வா அப்படின்னாங்க. நான் பைபிள் எப்பவுமே கையில வச்சிருப்பேன். என்ன பல்ஸ் என்னோட வண்டியில ஃப்ரண்ட்ல வச்சிருந்தேன். நான் பைபிள் எடுத்துட்டு நான் மசூதிக்குள்ள போனேன். அங்க உட்காந்து மறுபடியும் தான் என்னோட சகோதரர்கள், என்னோட இனத்தார்கள், என்னோட உறவினர்கள் தான் ஒரு நாற்பது ஐம்பது பேர் உட்காந்து மறுபடியும் ஒசாமா பின் லேடன் மாதிரி கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு இருந்தாங்க. அவங்க கேட்கிற கேள்வி நியாயமா இருந்துச்சு. அவங்க கிட்ட என்ன குழப்பம், நான் ஏன் இப்படி ஆனவர், எதுவுமே இல்லை, எப்படி இப்படி உன்னால ஆக முடியும்? நான் சொன்னா நான் இயேசுவை பார்த்தேன். மறுபடியும் அதுதான் சொன்னேன், இயேசு பைபிள் எடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி. அப்ப நிறைய கேள்வி நான் கேட்டு முடிச்சாங்க. நிறைய வாக்குவாதமாச்சு. அது முடிச்ச பிறகு நான் மசூதிக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நான் அவங்க கிட்ட ஒரு இது கேட்டாங்க. ஆவியானவர் எனக்கு ஒரு விஷயம் கேட்க சொன்னாங்க. அப்பதான் ஆவியானவர் சொல்றாங்க, இது இந்த இதை நீ கேளு அப்படிங்காங்க. அப்ப நான் அவன்கிட்ட கேட்டேன், அஸ்பர் ஹுரான், ஹுரான் படி மோசஸ்க்கு மூசாக்கு தோரா கொடுத்துருக்காங்க. ஜபூர் சங்கீதம் வந்து தாவூது கொடுத்தாங்க டேவிட்க்கு. இஞ்சில் காஸ்பல் வந்து ஈசா கொடுத்தாங்க ஜீசஸ்க்கு. ஹுரான் வந்து முகமது ப்ராஃபட் கொடுத்தாங்க. அஸ்பர் ஹுரான் இதான் சொல்லுது. அப்ப நான் கேட்டேன், மொத மூணு புக்லயும் இயேசு வருவாங்க, உயிர் தெழுவாங்க, நமக்கா பாவம் செஞ்சிருக்காங்க போட்டிருக்க, அப்ப நம்ம நாலாவது புக்ல ஏன் போடல அப்படின்னு கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, மொத மூணு புக்கும் கரப்ட் ஆயிட்டு அப்படின்னாங்க. நான் இப்ப ஒரு விஷயம் கேட்டேன், மொத மூணு புக்கால ஒரு இறைவனால அந்த இறைவேத்தை காப்பாற்ற முடியாதுன்னா இந்த புக்காயும் இந்த இறைவனால காப்பாற்ற முடியாது, அப்ப அது இறைவனாவும் இருக்க முடியாது, இது தேவன் வேதமா இருக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டேன். கடுப்பாயிட்டாங்க, டென்ஷன் ஆயிட்டாங்க அவங்களுக்கு. ஏன்னா அவங்க பக்தி வைராகியம் உள்ளவர்கள். நம்மளை விட நீங்க நீங்க ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு நாள் தான் மீட் பண்ண வாரீங்க தேவனை பார்க்க, அவங்க ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா பார்க்காங்க. உங்களை விட அவங்க பக்தி வைராகியம் அதிகமா உண்டு. நீங்க ஏழு ஏழு நாளுக்கு ஒரு தடவை தேவனை பார்க்கறதுக்கும் ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா பார்க்கும் டிஃபரன்ஸ் நிறைய இருக்கு. ஃபெலோஷிப்ல இருப்பாங்க, ஃபெலோஷிப் ஐக்கியமா இருப்பாங்க எல்லாருமே, ஜமாத்ல ஐக்கியமா இருப்பாங்க. நம்ம எத்தனை பேர் ஐக்கியமா இருக்கோம் யோசிச்சு பாருங்க. அப்ப ஆண்டவர் சொன்னாங்க இந்த விஷயத்தை. நான் சொன்ன உடனே டென்ஷன் ஆகி உன் நம்பர் தான், உன் ஃபோன் நம்பர் தான், உன் அட்ரஸ் தான், நாங்க அவனை வச்சு பேச வைக்க, உன்னை அப்படி பண்றோம் இப்படி பண்றோம். நாங்க நான் தேவன்ட்ட கேட்டேன், ஆண்டவரே குடுக்காவ வேணாமா ஆண்டவரே, எஸ்கேப் ஆயிடலாமா கேட்டேன். நீ குடு அப்படின்னாங்க. நான் என் அட்ரஸை ஃபுல்லா எழுதி கொடுத்துட்டு இத்தனைக்கு அந்த மசூதிக்கு பின்னாடி தெருவில் தான் வாழ்ந்து நான் தங்கிட்டு இருந்தேன். அது பின்னாடி டேக்ல வாழ்ந்துட்டு இருந்தேன். இது வரைக்கும் எட்டு வருஷம் ஆச்சு. தேவன் ஒருத்தர் கூட என்ன கை வைக்க விடவே இல்லை. இது வரைக்கும் இயேசுடைய கிருபையினாலும் தேவனுடைய தயவுல நம்ம எஸ்கேப் ஆயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
தேவன் நல்லவர். ரெண்டாயிரத்தி பத்துல எனக்கு முத முதல்ல ஒரு ஒரு பப்ளிக் மீட்டிங் கூப்பிட்டுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல ஆகஸ்ட் பிப்டீன் அன்னைக்கு அஹ், தூத்துக்குடியில ஒரு யூத் மீட்டிங் நடக்கு. என்ன முத முதல்ல கூப்பிட்டுருந்தாங்க. அப்ப நான் யோசிக்கேன், நான் எப்படி போக ஆண்டவரே, நான் ஏன் போகணும் ஆண்டவரே, நான் போனா இந்த கிறிஸ்டியன்ஸ் ஏத்துக்க மாட்டாங்க, இந்த முஸ்லிம்ஸ் ஏத்துக்க மாட்டாங்க, நான் தேவையில்லாம போய் நான் பப்ளிக் அடி வாங்கணும் ஆண்டவரே கேட்டேன். நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னாங்க. நான் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். அடுத்த சண்டே மீட்டிங்னா இந்த சண்டே நான் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கேன். ஆண்டவரே நான் நீடல் போட்டு என்னை காப்பாத்துங்க ஆண்டவரே, எனக்கு கஷ்டமா இருக்கு ஆண்டவரே, என்னை எப்படி போய் ஃபேஸ் பண்ண, நான் சின்ன பையனா இருக்கேன் ஆண்டவரே, நான் காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்கேன். நான் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், ஒவ்வொரு நாள் சொல்லிட்டு இருந்தேன். அப்ப ஆண்டவர் சொன்னாங்க, நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கேன்னாங்க. நான் சொல்றது ஒவ்வொரு விஷயமே கற்பனை கிடையாது. நான் ஆண்டவர் வந்து நான் ப்ரே பண்ணும்போது கெஸ் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவர் தெளிவா பேசுவார், தெளிவா பேசுவார் ஆண்டவர் எப்பவுமே. அழகுள்ள ராஜா அவர். என்ன அறிவு அவருக்கு, என்ன அழகு அவருக்கு. Such a lovable God. எனக்கு அப்பாவே தேவையில்லாத யோசிச்சேன். எனக்கு எனக்கு பிசிக்கல் அப்பாவை நான் நான் அந்த லவ் ஃபேஸ் பண்ணதே கிடையாது சின்ன வயசுல இருந்து. என்ன அன்பு இயேசு ராஜாவுக்கு, உயிரை கொடுப்பார் நமக்காக அவர். அப்ப நான் சொல்றேன், ஆண்டவர் எனக்கு கஷ்டமா இருக்கு ஆண்டவரே, நான் எப்படி போ ஆண்டவரே சொன்னா, நீ கவலைப்படாதம்மா, நான் உன் கூட இருக்கேன். அப்போ ஒரு தரிசனம் காட்டுறாங்க ஆண்டவர். அந்த தரிசனம் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு யுத்த வீரன் வந்து அஹ், ஒரு ஒரு குதிரையில உட்காந்துருக்கான். அவன் கையில ஒரு வாள் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான். நான் இதுக்கு ஏன் ஆண்டவரே காமிச்சுக்கிட்டேன், நீ பார்த்துக்கோன்னு சொன்னாங்க. நான் பார்த்துக்கிட்டு என் டைரியில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். சரி நம்ம இந்த படத்தை வரைஞ்சு வச்சுக்கலாம், நமக்கு நோட்ஸ் வச்சுக்கலாம்னு சொல்லி. அப்புறம் அர்மர் ஆஃப் காட் சொல்லி ஒரு டைட்டில் கொடுத்தாங்க. சரி இதை தான் காட்டுறாங்கன்னு சொல்லி நான் பாடி எழுதி வச்சுக்கிட்டேன். அப்புறம் என்னென்ன சாட்சி சொல்லுன்னு சொன்னாங்க. நிறைய விஷயம் சொல்லக்கூடாதுன்னு ஆண்டவர் சொன்னாங்க, ஏன்னா நம்ம விசுவாசிக்க மாட்டோம்னு சொல்லி. நீ இதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏதான் சொல்லணும்னாங்க. சரி ஆண்டவரே சொல்லி முடிவு பண்ணி நான் அடுத்த சண்டே நான் மீட்டிங் போயிட்டேன். அந்த மீட்டிங்ல உட்காந்துட்டு இருக்கும்போது நான் பசங்க நடுவில் உட்காந்து கீழே தான் உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு இரநூறு பசங்க இரநூறு பொண்ணுங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் பேசிட்டே இருந்தாங்க, ஆராதனை நடக்கு பேசிட்டே இருந்தாங்க. என்கிட்டே ஒருத்தன் பேசிட்டு இருக்கேன், நானும் அவங்க கூட சேர்ந்து பேசிட்டு இருக்கேன். எதுக்கு வந்தனே மறந்து போயிட்டேன். அவ்வளவு தூரம் என்ன குழப்பிட்டாங்க பசங்க சேர்ந்து உட்காந்துட்டு. நல்லா இருக்கீங்களா பாஸ், நல்லா இருக்கீங்களா பேச ஆரம்பிச்சேன். நானும் நல்லா இருக்கேன் பேச ஆரம்பிச்சேன். நான் அப்பதான் யோசிக்க, ஐயோ நம்ம நம்மள மீட்டிங் ஃப்ரெண்ட்ல கூப்பிடுவாங்களே, நம்ம பாஸ்டர்கிட்ட போய் சொல்லுவோம்னு சொல்லி நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் ப்ரேயர்ல உட்காந்துட்டேன், என்ன ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டவரேன்னு சொல்லி. நான் ஸ்டேஜ் ஏறி நான் மேலே போய் உட்காந்துருக்கேன். கரெக்டா அப்பதான் ஒரு பேனர் திறக்காங்க. அப்பதான் ஏதோ பிரதிஷ்டை பண்றாங்க அவங்க. அவங்க திறக்காங்க. நான் எந்த இமேஜை பார்த்தனோ, எந்த விஷன் பார்த்தனோ அதை அப்படியே பேனரை ஒட்டி வச்சிருந்தாங்க அந்த இடத்துல. Praise the Lord. ஏன் ஆண்டவர் எனக்கு ஆகணும், நான் பெரிய தீர்க்கதரிசி, நான் பெரிய ஸ்பெஷல் காட்டுறதுக்கா? அப்படிலாம் இல்லை. நான் பயந்தேன். என்னை என்னை கம்ஃபர்ட் பண்ணாங்க ஆண்டவர், என்னை கம்ஃபர்ட் பண்ணாங்க. நான் உன் கூட தான் இருக்கேன், உன்னை முன்னாடியே காமிச்சிட்டோம்ல, நீ கவலைப்படாத. இப்போ பேசினாங்க. நான் நல்லா வச்சு ரெண்டு மணி நேரம் பேசி முடிச்சிட்டேன். தேவன் சொன்ன எல்லா விஷயம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இந்த காரியங்களை நான் சில விஷயங்கள் நான் ஆண்டவர் கண்ணில் கண்ணீர் பார்க்க ஆரம்பிச்சேன். நிறைய நேரத்தில் ஆண்டவர் பார்க்கும்போது, இயேசுவை பார்க்கும்போது ஒரு கண்ணில் கண்ணீர்கள் அப்படியே வரும். நான் கேட்பேன், ஏன் ஆண்டவரே அழுகுறீங்கன்னு சொல்லி. ஏன் அழுகுறீங்கப்பா அப்படிங்க. அவர் ஒரு விஷயம் சொல்லுவாங்க என்கிட்ட, ஏன் ஏன் நான் நான் யாரை நேசிக்கணும், உண்மையை நேசிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. என்ன பிரச்சனைன்னா, நம்ம சும்மா ஆண்டவர்கிட்ட ஆக்ஷன் கொடுக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் பொய் சொல்றோம். பொய் பிசாசு பிடிச்சவங்க நம்ம ஒவ்வொருத்தரும். நடிப்பு ஆக்ஷன் நம்பர் ஒன் நம்ம ஒவ்வொருத்தரும்.
பத்து செகண்ட் நானும் பத்து மணி நேரம் நானும் ஆண்டவர்கிட்ட போய் உண்மையை சொல்லணும். உன் நேசிக்க ஆண்டவரை சொல்லு. நான் எப்பவுமே எழுதிக்காட்டு சொல்வேன். என் மகளுக்கு ஒன்றரை வயசு ஆகுது. நான் ஆபீஸ் விட்டு போன உடனே என் மகள், நான் நிக்க நிக்க வச்சுக்கோ, நான் இங்க நிக்க, என் மகள் இங்க நிக்கா, என்ன பண்ணுவா? வந்துட்டு ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் தகப்பனே, நல்ல ஒரு மனைவிக்காக அம்மாக்காக நன்றி, நல்ல ஒரு பிரெட் ஜாமுக்காக நன்றி, நல்ல ஒரு நியூட்ரிஷன் ஃபுட் கொடுத்து நன்றி சொல்லிட்டு அப்படி போனா எப்படி இருக்கும்? என் மகள் அப்படியே போனா என் மகள் ஓடி வந்து கட்டிப்பிடிப்பா, முத்தம் கொடுப்பா. நான் அழுக்க இருக்கேன்னு பார்க்க மாட்டேன். அவ கூட உருண்டு கொஞ்ச நேரம் அவ கூட ஸ்பெண்ட் பண்ண பிறகு அடுத்து நான் கிளீனிங் ப்ராசஸ்க்கு போவேன். ஒரு உலக தகப்பனா எனக்கே இவ்வளவு அன்பு இருக்கு. நான் என் மகளுக்கு ஒன்றரை வயசு ஆகுது. ஒரு அஞ்சு மாசம் முன்னாடிலாம் அழுதுட்டே இருக்கும். வீட்டுல பண்ண சுச்சு பேம்பர்ஸா கிடக்கும். அவளை எத்தனை தடவை அடிச்சிருக்கேன் அவளை. அன்னைக்கு அடிச்சு எனக்கே இவ மேல இவ்வளவு பாசம் இருக்குன்னா, ஒரு நாள் கூட தப்பு செய்யாம தவறு செய்யாம அன்பிலே பிறந்த அன்பா இருந்த தேவனுக்கு எப்படி இருக்கும்? என்ன பண்ண உங்களுக்காக ஆண்டவர்? ரத்தம் கொடுத்தவர் என்ன பண்ணணும்? இயேசு கொடுத்தவர் என்ன பண்ணணும்? ஆவியான கொடுத்தவர் என்ன பண்ணணும்? எல்லாம் கொடுத்து முடிஞ்சாச்சு. ஆண்டவர் கண்ணுல கண்ணீர் கொண்டு நம்ம ஒருத்தர் தான் கொண்டு வரோம், பிசாசு கொண்டு வரல. நம்ம கொண்டு வரோம் ஆண்டவர் கண்ணுல கண்ணீரை. உண்மையா இருக்கிறது கிடையாது. அட்டண்டன்ஸ் போடுறோம். இன்னைக்கு சர்ச்சுக்கு திரும்ப அட்டண்டன்ஸ் போட்டு வந்துருக்கீங்க.
நீங்க எங்க வைடிஎம் இந்தியா யூடியூப் சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸ் உடனுக்குடன் பார்க்க வேண்டும் என்றால் கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. God bless you all.